வாப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் வித்தியாசமான சுவிசேஷமான மாதம் உண்டு. என்ன வாப்பா?
வித்தியாசமான மாதம் உண்டா? அது சொல்கிறேன்.
இந்த மாதம் அஞ்சு வெள்ளிக்கிழமை வரும். அஞ்சு வெள்ளிக்கிழமை. எல்லா மாதமும் நாலு வெள்ளிக்கிழமை, இந்த மாதம் அஞ்சு வெள்ளிக்கிழமை வரும்.
ஆ ஓ, நானும் பார்த்தேன்.
என்தையும் வாப்பா சும்மா அசால்ட்டா சும்மா நானும் பார்த்தேன்னு சொல்லு. ஆ அசால்ட்டா சொல்லு.
இனி அது சாமானிய ஒரு விஷயம் உண்டேடா, அசால்ட்டா செல்லாமல் ஆ புதுனமாய் செல்லவாது.
வாப்பா, இது இந்த இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மாதம் அஞ்சு வெள்ளிக்கிழமை வந்திருக்குது. எட்நூற்றி இருபத்தி மூணு வருஷத்துக்கு போகிறோம் விளங்கினா. அந்த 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 அதை எங்களோட கண்ணால் உங்களோட கண்ணால் பார்க்கறதுக்கு நாங்கள் எல்லாம் பாக்கியம் பெற்றிக்கணும். இதை பார்த்து எட்நூற்றி இருபத்து மூணு வருஷத்துக்கு முந்தி பார்த்தா போட இப்போ நாங்கள் இந்த மாதத்தை அஞ்சு வெள்ளிக்கிழமை ஒரே மாதத்தில் பார்க்க எவ்வளோ சுவிசேஷமான விஷயம் ஒன்று. நான் டிக்டாக்ல வீடியோ போட்டு, யூடியூப்பில் வீடியோ போட்டு, எல்லா இடத்துலையும் வீடியோ போட்டேன் இதை பற்றி.
எங்கடா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்ததுலேருந்து ஒரு உருட்டொண்டுமே வரலன்னு சொல்லி பார்த்தேன். சோசியல் மீடியா உருட்டொண்டுமே வரலன்னு சொல்லி பார்த்தேன். பார்த்தா இது வந்துட்டு அடே ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், அதை இது இன்ஸ்டாகிராம், டிக்டாக்கில் வர எல்லா விஷயத்தையும் மெய்யன்னு நம்பி அதை மொத்தத்துக்கு ஷேர் பண்ண போ அதேடா. மோடா கொஞ்சம் பாரு, கொஞ்சம் தேடி பாரு. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. விலகினா வார வாரம் எல்லாத்தையுமே மெய்யரு மெய் மெய் மெய்யன்னு நம்பி இன்னும் மொத்தத்துக்கு ஷேர் பண்ணா அது சும்மா நோண்டியா, அது தேடி பாரு. இந்த இதில் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் பாவிக்க நொலேஜ் ஈக்காக்கள் மீக்கி உன்ன மாதிரி மோடே மட்டும் இல்லை, புத்திசாலிகளும் இதை பாவிக்க. அது சுற்றி இந்த எட்நூற்றி இருபத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு இந்த அஞ்சு விழுக்கம் வாரன்னு சொல்லி பச்சை பொய்யொன்னுடா.
அதனா
பொய்யன்னு பார்த்துக்கோ. அப்போ இது பார்த்துக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் வந்தீங்க, அப்புறம் ரெண்டாயிரத்து பதினாறில் வந்தீங்க, ரெண்டாயிரத்து பத்தில் வந்தீங்க, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தொம்பதில் வந்தீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வந்தீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் வந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கும், நான் தேடி பார்த்த மட்டுக்கும் இன்னும் இன்னும் அது வந்தீக்கும். அது சுற்றி மித ஃபேஸ்புக்கில் வாரது எல்லாமே நம்பாதடா. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். விலகினா இந்த இந்த புதிய சமூகம், நியூ டெக்னாலஜி அப்டேட்டடு சொல்லி சொல்லி இததுக்கு நீ தாண்டா எல்லா சின்ன விஷயத்துக்கும் மாட்டு. விலகினா வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் கொண்டு வந்தோடனே இது பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும்னு சொன்னோடனே நீ அதை பத்து பேருக்கு மோடியமாக ஷேர் பண்ணு. அதை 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 லிங்க்கில் டேட்டா கிடைக்கும்னு சொல்லி அந்த மெசேஜில் வர அதை கிளிக் பண்ணி டேட்டா கிடைக்கான்னு பார்க்கு. அந்த மாதிரி மோட்டு வேலையில் செய்யாதே. விலகிடா, அதை தேடிப்பாரு. இப்போ பாரு, எங்களை மாதிரி பழைய மனுஷருக்கு வந்த உடனே இந்த இதெல்லாம் இந்த அப்படின்னு சொல்லி நம்பு இல்லைடா. ஃபேஸ்புக்கில் உன்ன மாதிரி படிக்காத முட்டாள்கள் இதை நம்பினதுக்கு படித்தவங்களும் மீக்கி, இந்த சோசியல் மீடியாவில் படித்தவங்களும் மீக்கி எங்களை மாதிரி அவங்க இந்த விஷயமெல்லாம் தேடி பார்க்க. விளங்கினா இது போல் இந்த மோட்டு கூத்துகளை கூத்தாடிட்டு அதை பெரிய வருஷமாக எனக்கு செல்ல வராது. நாங்களே எல்லா விஷயத்தையும் தேடி பார்த்து அப்டேட்டில் நிற்காக்கள்.
ஃபேமிலி குரூப்லேயும் போட்டேன். பெரியப்பன் நோண்டிய போடும் போது தெரியா.
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.